ஃப்ரெண்ட்ஸ், நேற்று கூலி படத்தோட ஈவெண்ட்டில் ரஜினிகாந்த் அவர்கள் நம்ம தல அஜித் சாரோட ஃபேமஸ் டைலாக்கை சொல்லி அங்கே செம்மையான மூமெண்ட்டை கிரியேட் பண்ணியிருந்தாரு. அதுதான் இப்போ சோஷியல் மீடியாவில் செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. இப்போ லோகேஷ் கனகராஜோட டைரக்ஷனில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட நடிப்பில் கூலி படம் பிரம்மாண்டமாக உருவாகி இருக்கு. அந்த படம் ஆகஸ்ட் ஃபோர்டீன்த் அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் அந்த படத்தோட ட்ரெய்லர் நேற்று ஈவினிங் ரிலீஸ் ஆனிச்சு. ட்ரெய்லர் ட்ரெய்லர் நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சாலும் அந்த ஈவெண்ட்ல ரஜினிகாந்த் அவர்கள் எல்லார பத்தியும் பேசினாரு. நாகார்ஜுனா, சுபின், லோகேஷ் கனகராஜ், அனிருத் இப்படின்னு எல்லார பத்தியும் பேசிட்டு இருக்கும்போது வெங்கட் பிரபு அவர்கள் அஜித்தை வச்சு மங்காத்தா படம் எடுத்தாரு. அந்த படத்துல நானும் எவ்வளவு நாள் தான் நல்லவனா வாழறது அப்படின்னு ஒரு செம்மையான லைன் ஒன்று இருக்கும். அந்த லைன் இப்ப நாகார்ஜுனாவுக்கு தான் ஒர்க் ஆயிருக்கு. ஏன்னா எல்லா படத்துலயும் ஹீரோவா நடிச்சுட்டு இந்த படத்துல அவர் வில்லனா நடிச்சிருக்காரு. ஸோ அந்த டைலாக் தான் அவருக்கு நான் சூஸ் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அந்த இடத்துல அஜித் சாரோட அந்த ஃபேமஸ் டைலாக் மென்ஷன் ஆனது எல்லாருக்கும் செம்ம ஹாப்பி மூமெண்ட் தான். நம்ம ஏகே ரசிகர்கள்லாம் செம்மையா கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த மங்காத்தா படம் நம்ம ஏகே ஃபேன்ஸால மறக்க முடியாத ரொம்ப ஃபேமஸான படம். ஏன்னா வெங்கட் பிரபு அவர்கள் ஃபர்ஸ்ட் ஃபேன் பாய் சம்பவம் பண்ணது அது வேற லெவலான படம். அண்ட் யுவன் சங்கர் ராஜா அதோட பிஜிஎம் சும்மா தெறிக்க விட்டுருப்பாரு. அஜித் சாரோட ஸ்கிரீன் பிரசன்ஸ்ல அந்த படம் எல்லாமே வேற லெவல் மாசா இருக்கும். அந்த படம் எல்லாருக்கும் பிடிக்கும். அண்ட் செலிபிரிட்டி ஆல்சோ அந்த படத்தை செம்மையா கொண்டாடுவாங்க. இப்ப ரஜினிகாந்த் அவர்களே அந்த டயலாக் பேசுனது கண்டிப்பா செம மொமெண்ட் தான். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரஜினிகாந்த் பேசுன இந்த டயலாக் பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.